வணக்கம். இன்றைக்கு நான் சிவத்த பச்சை அரிசியோட பருப்பு சேர்த்து ஒரு பருப்பு சாதம் தான் செய்தெடுக்க போகிறேன். இது வந்து வெள்ளை அரிசியிலேயும் செய்யலாம். எனக்கு அது வெள்ளை அரிசி சேர்க்க விருப்பம் இல்லைன்ற நாடி இந்த சிவத்த பச்சை அரிசியை சேர்த்து செய்ய போகிறேன். வாங்கோ, அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த பருப்போடு சேர்த்து நான் கொஞ்சம் பயறும் எடுத்திருக்கிறேன். இதை 2-3 தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அவிய வைக்க போகிறேன். இப்போ அரிசி அவிய வைக்கிறதுக்கு தண்ணி நான் கொதிக்க வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிச்சோண்டு வந்துட்டுது. இப்போ அந்த கழுவி எடுத்த அரிசியை இதுக்குள்ள சேர்ப்போம். இந்த அரிசி கொதிச்சு அவிஞ்சு கொண்டு வர நான் கொஞ்சம் வெந்தயம், சீரகம், சின்ன சீரகம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்க்க போகிறேன். அதோட உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன், அதுவும் சேர்க்க போகிறேன். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் இதோட சேர்க்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். அவியட்டும் நல்லா அரிசி. நான் இப்போ இந்த பருப்பு சாதத்துக்கு சேர்க்கிறதுக்கு தாளிச்செடுக்க போகிறேன். வெங்காயம், தக்காளி அதுகள். அதுக்கு நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ கொதிச்சிட்டுது. அதுக்குள்ள கடுகு சேர்க்கிறேன், கருவேப்பமில, வெங்காயம் சேர்ப்பேன். வெங்காயம் வதங்குற நேரத்தில் இஞ்சாலே அரிசி அரைப்பதம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இனிமேல் இதுக்களவான தூளை நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். தனி மிளகாய் பவுடர் 1 டீஸ்பூன் சேர்ப்போம். அதோட நாங்கள் வீட்டில் அரைச்செடுத்த கறி பவுடர் சேர்ப்போம். ஒரு உரைப்பு கூட வேணுமெண்டா கூட சேர்க்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவேன். தூளை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்களவான உப்பை சேர்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுது. நான் இது எடுத்து சேர்க்க போகிறேன். இந்த பருப்பு சாதத்துக்கு சேர்ப்போம். நல்லா சேர்ந்து அவியட்டும்.
இந்த தக்காளி வெங்காயம் வதக்கினது சேர்த்துட்டு நான் இதோட தேங்காய் பால் சேர்க்க போறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் அவிஞ்சா காணும். அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது அரிசி. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் அவியட்டும். இனிமே கடைசியா திக்கான பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போறேன். சேர்த்துட்டு மூடி அடுப்பை நல்லா குறைச்சு கொஞ்ச நேரம் அவிய விட போறேன். இந்த அரிசி பருப்பு சாதம் நல்லா அவிஞ்சு ரெடி ஆயிட்டது. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போறேன். நான் இப்போ சிவத்த பச்சை அரிசியோட பருப்பு பயறு சேர்த்து ஒரு பருப்பு சாதம் செய்து எடுத்துட்டேன். நாங்கள் இந்த பருப்பு சாதம் செய்யக்குள்ள சிவத்த பச்சை அரிசி சேர்த்து செய்கிறது இன்னும் உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி. இதுக்குள்ள நான் உள்ளி, வெந்தயம், சின்ன சீரகம் எல்லாம் சேர்த்த நாடி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. மற்றது நாங்கள் தனித்தனியே மரக்கறிகளை செய்து சாப்பிட்றதிலும் விட இப்படியும் இடக்கிட செய்து சாப்பிடலாம். இந்த பருப்பு சாதத்தோட ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த பருப்பு சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.